சற்று முன் வெளியான இரண்டு முக்கிய அறிவிப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை தொடர்ந்தே ரேஷன் அட்டை உள்ள 50 வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்ஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே பொருட்கள் வாங்கி கொள்கிற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட்டையும் கொடுத்துருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் முதல் அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேஷன் அட்டை வைத்து தான் நம்ம மாதம் மாதம் வந்து ரேஷன் பொருட்கள் அனைத்துமே வாங்கிட்டு இருக்கோம். இதற்கு பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் tamilnadu முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும். இந்த மாதத்திற்கான குறைதீர் முகாமில் பார்த்தீங்கன்னா வருகின்ற செப்டம்பர் 14ஆம் தேதி வந்து 10 மணிலிருந்து பிற்பகல் 1 மணி வரையும் வந்து நடைபெறுது. எங்கன்னா சென்னையில் இருக்க உணவு பாதுகாப்பு துறையின் 19 மண்டல உதவி ஆணையர் அலுவலகத்தில் நடைபெறுது. இதே போல் மாவட்டம் மாவட்டம் வந்து வேறுபடும். அங்கே யாரெல்லாம் வந்துட்டு பெயர் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, பெயர் நீக்கம் செய்யணும், இல்லை முகவரி மாற்றணும், கைபேசி எண் பதிவு செய்யணும், இது போன்ற மாற்றங்கள் செய்யணும் அப்படிங்கிறவங்க அங்கே டைரெக்டாக போயிட்டு நீங்கள் அந்த மக்கள் குறைதீர் முகாமில் கலந்து கொண்டு உங்களோட தேவையை பூர்த்தி செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த மக்கள் குறைதீர் முகாமில் ஏதாச்சும் உங்களுக்கு அதாவது ரேஷன் பொருட்களில் வந்து குறைபாடுகள் இருக்குது, இல்லை கள்ள சந்தையில் விற்கப்படுது இப்படின்ற மாதிரி புகார்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதையும் அந்த முகாமில் நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மூலமாக தக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா இதை மிஸ் பண்ணாமல் உங்கள் மாவட்டத்தில் எங்கே இந்த குறைதீர் முகாம் நடக்குதோ அங்கே போயிட்டு உங்களோட தேவைகள் அண்ட் உங்களோட புகார்களை வந்து பதிவு செய்யுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது அனைவரோட கடமைன்னே சொல்லலாம். ரெண்டாவது முக்கிய அறிவிப்பாக மூத்த குடிமக்களுக்கு சொல்லியிருந்தோம். அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு ரேஷன் கடையில் க்யூவில் போயிட்டு நின்று பொருட்கள் வாங்குறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு செயல்னே சொல்லலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் வீட்டுக்கே வந்து பொருட்கள் உங்களை தேடி வர மாதிரி ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது நீங்கள் அங்கீகார சான்று அப்படிங்கிறத வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை காமிச்சு நீங்கள் லைனில் நிற்காம டைரெக்டாக போயும் வாங்க முடியும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து பொருட்களை அவங்கள எடுத்துகிட்டு வந்து விநியோகமும் செய்ய சொல்லலாம். அதற்கான அங்கீகார சான்று நீங்கள் எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மக்கள் குறைதீர் முகாமுக்கு டைரெக்டாக போய் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கேயே வந்து அந்த அங்கீகார சான்று கொடுக்குறாங்க.
இன்கேஸ் நான் மிஸ் பண்ணிட்டேன், இது எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு உங்கள் ரேஷன் கடையில் இருக்க அந்த அரிசி ரேஷன் கடை ஊழியர்கிட்ட வந்து எனக்கு அங்கீகார சான்று வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்களோ ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்துட்டு இந்த சான்றை வாங்கி வச்சுட்டு வீட்டில் இருந்தே ரேஷன் பொருட்களை வாங்கி பயன்பெற்றுக்கலாம். ஸோ மூத்த குடிமக்கள் யாராச்சும் இருக்கீங்க, நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதை பார்த்து பயன்பெறுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது அங்கீகார சான்று உங்களால் அப்போ வாங்க முடியலனாலும் ரேஷன் கடையில் கூட நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாம். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் செய்யுங்க, அட்லீஸ்ட் அவங்களுக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.